ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேசன் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாறு ஒன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்றோம் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாச பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் ராசியில் புதன் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் ராசியில் கேத்து கும்ப ராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் மீன ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு கால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு ஆனால் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொன்பதாம் தேதி பத்தொன்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிக் ஏஜு உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரிக் யஜூர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா இன்றைக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகர்மா அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி சபம் எல்லாருக்குமே ஒரே அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேற அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேவிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார் இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறாள் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்பறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது அதற்கப்பறம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தலாம் அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும் இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரையும் அதை தவிர வந்து ஸ்ரீசன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்து வருது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்போது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும் அதனால் அது வந்து பித்தற்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது அஞ்சாந்தேதி அன்றைக்கி அஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேனா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி எண்ணிக்கி விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்முடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயக சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்தாலே ஆனால் வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலே ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் குத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசேஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்து எழுவோர் எம்பாபாய் மாதிரி எல்லோரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதனத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கரன் வந்து கண்ணியில் மாறி நீச்சப்பட்டு போகிற அதற்கு பிறகு இந்த மாத கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்ட்டுருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சின்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாவுக்கு சக்தி அந்தரம் சூக்ஷமம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று பார்க்கலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறார் இந்த மாதம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டம் இந்த மாதத்தில் பார்த்த இடையானால் பொதுவாகவே சூரியன் சுக்ரன் செவ்வாய் புதன் இந்த நான்கு கிரகங்களோட மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியது இந்த நாலு கிரகங்களை வச்சு இந்த மாதத்தினுடைய பலன்களை பார்ப்போம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறதும் சூரியன் பதினொன்றாம் இடத்துல வர்றதும் பெரிய விசேஷம் பதினொன்றாம் இடத்துல சூரியன் இந்த மாதம் மொத்தம் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பதினொன்றாம் இடத்துல எந்த வித தோஷங்களும் அற்ற ஜாதகம் எதை நினைத்தாலும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நினைத்தது எல்லாம் நடக்கும் ஆனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறதும் சுக்ர பகவான் உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சு நீச்சம் வெடுறதும் உண்டு சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் உங்களுடைய மனசில் வந்து ஒருவித பயம் இருக்கும் மன கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா எதுலேயாவது நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவோமோ தோற்றுடுவோமோ இவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்கு ஏன்னா குரு பகவானும் மறைஞ்சு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அதனால் பண வரவு கொஞ்சம் கஷ்டப்படும் பண வரவு கஷ்டப்படும் போது கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் தோற்றுருவோமோ அப்படின்ற மாதிரியான மன கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கன் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய ஆனால் அவரே ராசியின் அதிபதி அப்படின்னும் போது மன கிளேசத்தை நிச்சயமாக ஏற்படுத்துவார் ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்துவார் கேதுவோட சம்பந்தம் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து அதாவது தவறி புரிந்துருவோமோ பிரச்சனைகள் ஆர்ப்பற்றுவோமோ அப்படின்ற ஒரு பயம் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்கு அமையும் கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற ராகு இதை எல்லாத்தையும் தாண்டி வெற்றியை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார் கவலைப்படாதீங்க உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு போட்டிகளிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் ஆனால் பொறுமையாக இருங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தேவையற்ற விஷயங்களை எடுக்காதீங்க தேவையற்ற வம்புகளுக்கெல்லாம் போகாதீங்க பொறுமையாக இருங்க எல்லா விஷயத்தையும் இந்த மாதத்தில் பொறுமையாக இருந்து நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் போகிறதுனால உங்களுக்கு சப்தமாதிபதி ஒன்பதாம் இடத்துல போகிறது பெரிய நல்லது இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கை கொடுக்கும் அது தவிர வந்து உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர பார்த்த இல்லையனால் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் அதாவது ராசிக்கு அதாவது பத்தாம் இடத்துல வந்து புத பகவான் தனித்து இருக்க புதன் தனித்து இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவும் நல்லது அதுவும் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தை மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரும் இதன் இதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவர் வந்து கடைசி நேரத்தில் உங்களுக்கு கை கொடுத்து உங்களை தூக்கி விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவங்க பால் பதனிடுதல் அந்த மாதிரியான வியாபாரத்தில் இருக்கிறவங்க அதை தவிர இந்த வெள்ளை எண்ணிற ஆடைகள் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி கார்மெண்ட் ஃபேக்ட்ரிஸ் இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இதை தவிர இந்த நுணுக்கமான வேலைகள் அதாவது சர்ஜரிஸ்ன்னு சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் சர்ஜரி அந்த மாதிரியான கலை அதாவது நகாசு வேலைகள் செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்பவும் நிபுணத்துவம் வேண்டிய இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு கவலைப்பட வேண்டாம் மனசில் சற்று பயம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுக்கும்போதும் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு மலைப்பாக இருக்கும் ஆனால் நீங்கள் நிச்சயமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகும் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறதும் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது அதை தவிர குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாமதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார் வக்கரகதியாக இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை குழந்தை பிராப்திக்கு வாய்ப்புகள் நிச்சயம் நிச்சயமாக அதிகமாகும் இருக்கும் இந்த மாதம் பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் பதினொன்றாம் இடத்துல போகிறார் அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதினொன்றாம் இடத்தில் போகிறார் ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏதோ பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனா படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அவங்க நினைச்ச யூனிவர்சிட்டிக்கு கொஞ்சம் கம்மியான இது ரேங்கிங்கில் இருக்க யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்துலாம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் இருந்தாலும் சில காலகட்டங்கள் அதாவது சில நாட்கள் வந்து இந்த முயற்சிகளை தவிர தவிர்ப்பது நல்லது அது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் மதிக்காரகன் மறைந்திருந்தால் கண்டிப்பாக தவறுதலான முடிவுகள் எடுக்கக்கூடும் தேவையற்ற பேச்சுக்கள் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த சந்திராசிரம நாள்னு சொல்கிறது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம நாட்கள் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வழிபாடில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒரு வேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிவிட்டு அதற்கு பிறகு சந்திர அதற்கு பிறகு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சந்திரத்தினுடைய எளிய பரிகாரம்னு சொல்கிறது அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் பால் வந்து ஒரு உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுங்கோ அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் கவலைப்பட தேவையில்லை இந்த மாதம் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் பார்த்துட்டு வாங்கோ இல்லை அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரும்